எங்கள் அப்பா அம்மாவுக்கும் வடபழனியில தான் கல்யாணம் ஆச்சு.
ஆ,
அவங்க அவங்களால தான் நான் பிறந்தேன். அதனால எனக்கு வடபழனி முருகன்னா ரொம்ப பிடிக்கும்.
முருகர்கிட்ட வந்தா என்ன கேட்பீங்க?
என்ன கேட்பீங்களா?
ஆ,
எங்கள் எங்கள் அப்பா கொஞ்சம் சீக்கிரமாக உடம்பு சரியாயிடணுன்ட்டு கேட்பேன். நான் நல்லா படிக்கணுன்ட்டு கேட்பேன்.
முருகர்கிட்ட இதுவரையும் நான் வந்து முருகர்கிட்ட இந்த விஷயம் கேட்டேன், என் வாழ்க்கையில இது நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா ஏதாவது இருக்கா?
எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியாயிருக்கு.
சரியா இருக்கு.
ம் ரெஸ்ட் ரெஸ்ட் எடுத்தார், மெடிசன் எடுத்தார். என்னதான் உடம்பு சரியில்லைனாலும் டெய்லி வந்து பார்த்துட்டு தான் போவார்.
சார், உங்க வாழ்க்கையில வந்து ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு, அது பாப்பா சொல்லும் போதே வந்து எங்களால அதை புரிஞ்சுக்க முடியுது. என்ன மாதிரியான விஷயம், எதுல இருந்து அவர் உங்களை காப்பாத்தி கூட்டிட்டு வந்தார்?
இன்னைக்கு இந்த உயிர் இருக்கிறதே வந்துட்டு அவர் போட்ட பிச்சை தான். அவரோட பிச்சையில தான் நாங்கள் எல்லாருமே, என் குடும்பமே வாழ்ந்துட்டு இருக்கோன்னு சொல்லலாம். நான் ஒரு பெரிய விபத்தில் அடிபட்டு ரெண்டு கை, கால், மூக்கு எல்லாமே முறிவு ஏற்பட்டு உயிர் போயிடுத்து. நாங்கள் வந்து கடந்த ஒன்றரை வருஷமாக வந்துட்டு இடைவிடாது வந்துட்டு முருகரை வந்துட்டு தினமும் பார்ப்போம் குடும்பத்தோட. ஸோ காலையில் பள்ளி எழுச்சி அவசியமாக பார்ப்போம். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் முருகரே கதின்னு இருந்ததுனால அன்னைக்கு வந்துட்டு பெரிய விபத்தில் விழுந்து அடிபட்டப்ப அந்த இடத்துல யாருமே இல்லை. ஸோ அப்போ வந்து